அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜனுவார்ட்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து பழைய கதவு மற்றும் இந்த வாசகாலுக்கு வந்து பாலிஷ் போடுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இந்த மாதிரி பழசாக ஒரு வாசகால் டோரு, இந்த டோரெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து போட்டது எப்போ நம்ம ஃபிட் பண்ணுமோ அந்த ஃபிட் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் பாலிஷே போடல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ணல. அது ஃபஸ்ட்டு பாலிஷ் எப்படி போடுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா 80 water sheet, roll sheet, 80 roll sheet வந்து ஃபஸ்ட்டு வந்து தேய்க்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏதாவது அழுக்கு இருந்தால் அதை வந்து நீங்கள் சீவி எடுத்துடணும். ஃபஸ்ட்டு சீவி எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 80 ரோல் ஷீட் போட்டு ஃபுல்லாகவே தேய்க்கணும். ஏன்னா தேய்க்கும் போது அதில் இருக்கிற அழுக்கு டஸ்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிடணும். தேய்க்கிற வேலைன்றது பாலிஷில் ரொம்ப முக்கியமான வேலை. ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டல் பேஸ்ட் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு மரம் எந்த கலர் இருக்குதோ அந்த கலருக்கு நீங்கள் மெட்டல் பேஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு கலருக்கு தகுந்த மாதிரி, மரத்தினுடைய கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. இது நிறையா ஒரு மரம் வந்து லைட் கலரில் இருக்கும், ஒன்று டார்க் இருக்கும். அதே மாதிரி பாலிஷ் நீங்கள் எந்த மெத்தடில் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நம்ம கலர் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது ஒரு இடத்துல டார்க்காகவும் ஒரு லைட்டாகவும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு டார்க் கலரில் கொஞ்சம் ரோஸ் விட்டு கலந்த மாதிரி ஒரு கலர் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் டார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஏன்னா மெட்டல் பேஸ்டு கலர் மிக்சிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் நீங்கள் கரெக்டான லெவலில் கலர் மிக்ஸ் பண்ணிங்க. இந்த அம்பர் பவுடரில் என்னென்ன அம்பர்னா ரெட்டு இருக்குது, எல்லோ இருக்குது, பிளாக் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ப்ரௌன் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாகவே இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸு, அந்த மாதிரி ஜாயிண்ட்டு, இதில் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமான இது விஷயம் தெரியும். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே ஒரு கோடு apply பண்ணிங்க. ஒரு கோடு ஃபுல்லாகவே apply பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரை ஆன உடனே சீவுளி வச்சு லைட்டாக சீவுங்க. அது ஏன்னா மேலே வந்து கொஞ்சம் மேடாக இருக்கும். அதனால் ஃபுல்லாகவே சீவி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து இதான் sanding sealer. இது வந்து asianpaints இல் பார்த்தீங்கன்னா NC sanding sealer. இந்த சீலர் வந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஒரு கோடு apply பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் apply பண்ண வேண்டியது சீலர் மட்டும்தான். இது ஃபுல்லாகவே sanding sealer. நீங்கள் எவ்வளோ எந்த ஏரியா எவ்வளோ எந்த அளவுக்கு அடிக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் லிட்டர் தான், ஹாஃப் லிட்டருக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்குறோம். இதில் மிக்சிங் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம A1 thinner mix பண்ணுறோம். இதுதான் இந்த A1 thinner. இது வந்து A1 thinner சொல்லலாம். இது அடுத்தது வந்து NC thinner வரும். வேறு நான் நார்மல் வேறு ஒரு பாலிஷில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து NC thinner வரும். இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணலாம், A1 thinner mix பண்ணலாம், NC thinner mix பண்ணலாம். இது ரெண்டும் ஒன்று தான். அதனால் வந்து நார்மல் தின்னர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது ஃபுல்லாகவே ஒரு கூட apply பண்ணி பாருங்கள். apply பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து சரி வரலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் லைட்டு தெரியாது. அதனால் எப்பயுமே வந்து கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு கூட லைட்டாக அடித்து பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம ரோஸ் wood கலரு கொஞ்சம் மிக்சிங்கில் வந்து கொஞ்சம் டார்க்காக கலர் பண்ண போகிறோம். அதனால் வந்து அந்த ஸ்டெய்னர் கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு லேயர். நீங்கள் ஸ்டெய்னரை பொறுத்த அளவுக்கு வந்து உடனே நிறையா மிக்ஸ் பண்ணி அடிக்காதீங்க.
ஏன்னா கலர் டார்க் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் லைட் பண்ண முடியாது. அதுக்காக வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் பட்டன் ஏற்றி ஆல் கொடுங்க, என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கோடு apply பண்ணியாச்சு. இந்த கலர் வந்து போதுமான கலருன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இது ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபுல்லாகவே apply பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா sanding sealer. இதில் என்ன மிக்ஸ் பண்ணுறேன்னா என்சி thinner மட்டும் தான் மிக்ஸ் பண்ணணும், வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி ஒரு கோடு ஃபுல்லாகவே apply பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கும். இதை apply பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்க்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா தேய்க்கணும். அது என்ன ஷீட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 120 ஷீட்டு தான். இதில் தேய்க்கக்கூடிய ஷீட்டு என்ன ஷீட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 120 ஷீட்டு. அதை ஒரு கோடு ஃபுல்லாகவே வச்சு தேய்ச்சிங்க. இது வந்து ஷீட்டு வாட்டர் ஷீட்டில் நம்ம 120, அந்த 120 நம்பரை வந்து திரும்ப சீலர் போட்டதை வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சிக்கணும். இந்த அளவுக்கு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீர் பண்ணிடணும். ஃபுல்லாகவே டஸ்ட்டை க்ளீர் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் பாலிஷ் apply பண்ணுங்கள். ஃபுல்லாகவே ஒரு கோடு apply பாலிஷ் ஒரு கோடு apply பண்ணிவிட்டு இதுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் கலர் எதாவது தேவைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற்றிக்கணும். இதுதான் நம்ம ஏஷியனில் பார்த்தீங்கன்னா இந்த பாலிஷ் ஏஷியன் பாலிஷ் தான் யூஸ் பண்ணுறதுல. இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கலர் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க. ஏன்னா கலரை பொறுத்தளவுக்கு நீங்கள் உடனே ஸ்டெய்னர் வந்து நிறைய ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அது டார்க் ஆகிடுச்சுன்னா லைட் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கலர் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஒரு லேயர் அடிக்கணும். ஒரு லேயர் அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர். இது வந்து ட்ரை ஆகிட்டு இதை பார்த்தீங்கன்னா உடனே ட்ரை ஆகிடும். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு இல்லை 1 ஹவர் கழிச்சு கூட ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டிங்கன்னா திரும்ப செகண்ட் ஒரு லேயர் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டிங்கன்னா அது சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங்கு. நீங்கள் 2 லேயர்ன்றது ஒரு 3 லேயர் கூட போட்டுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 லேயர் ஃபுல்லாகவே பாலிஷ் apply பண்ணியாச்சு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பழைய வாசக்கால் இந்த கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட்டு கொடுக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங் நல்லாயிருக்கும். ஃப்யூச்சரில் வந்து நம்ம சொன்ன மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, நம்ம கோயில் பெயிண்டிங்கு, நம்ம எல்லா ஒர்க்கும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.